சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நற்றுணையாவது நம சிவாயவே சிவாய நம. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணியம்மை உடனமர் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் செய்து பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். திருக்கைலாய பரம்பரை போற்றி. இன்றைய பாடப்பகுதி திருஞான சம்பந்தர் தேவாரம் முதல் திருமுறை, தலம் திரு அன்பில் ஆலந்துறை, பதிகை எண் 3, மந்திரம் 6. ஐந்தாவது மந்திரத்தில் உமைபாகனாக இருக்கிறது, முழவுகள் ஒலிக்கிறது, பெண்கள் நடனம் ஆடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்து பொருள் சொன்னோம். அது போகமாக சொன்னதை கொஞ்சம் நம்ம அதை யோகமாக மாற்றி சொல்லியிருந்தோம்.
ம்.
ஆறாவது மந்திரத்துக்கான பொருள் ஒரு பொழிப்புரை. திருநீர் அணிந்த திருமேனி உடையவராக இறைவன் இருக்கிறார். குற்றமற்றவர்களின் உள்ளங்களில் பொருந்தியவர், இனிப்பவர், தேவர்கள் தலைவர், அகில் மரங்களையும் சந்தன மரங்களையும் அடித்து வருகின்ற ஆற்று நீர் பாய்கின்ற வயல்களை உடைய அன்பில் ஆலந்துறை இறைவர் இவர். ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் வரக்கூடிய ஒரு வரியை எப்படி பிரிக்கணும்னு. ஊனம் இல்லார்பால், ஊனம் இல்லார்பால் ஊரார் சுவை ஆகிய, பிரிக்கிற முறை சொல்லியிருக்காங்க. ஊனம் இல்லார்பால் ஊரார் சுவை ஆகிய. ஆர் சுவை என்ற சொல்லுக்கு அரிய அமுதம்னு பேர். வேறார் என்றால் வேறாக பெயர்த்த அல்லது வேரோடு பிடுங்கப்பட்ட. வேரோடு கிடையாது, வேறாக, நிலத்திலிருந்து வேறாகன்னு அர்த்தம்.
ம். தனியா.
பிடுங்கப்பட்டன்னு பொருள். விளக்கம்: இறைவன் திருநீறு அணிந்த திருமேனி உடையவனாக இருக்கிறான்.
இறைவனை பற்றிய குறிப்புக்கு ஏற்ற சொற்கள் ஏற்கனவே நிறையா வந்துட்டு இந்த மந்திரத்தில்.
ம்.
அதாவது இறைவன் குருவாக வருவதற்கு வேதம் ஓதுறது 5ல் இருக்குது.
ம்.
அடுத்து குரு, அந்த வேதத்தை நம்ம குருவுக்குரிய கருவியாக பார்க்கணும்னு பார்த்தோம்.
ம்.
அதுதான் 6வது மந்திரத்தில் திருநீர் அணிந்த திருமேனி என்பது குரு, இறைவனை குருவாக பார்த்தல். அதை சொல்லிட்டு உடனடியாக ஞானசம்பந்தர் திரு நீரார் திருமேனி எறும் ஊனமிலார்வால் ஊரார் சுவையாகியவருங்கிறார். அந்த ஊனமிலாருங்க அது வந்து குற்றம் இல்லாதவருடைய உள்ளத்தில் சுவையாக இருப்பவர், குற்றம் இல்லாதவருடைய உள்ளத்தில் சுவையாக இனிப்பவர்.
ம்.
ஞானசம்பந்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இறைவன் குருவாக வருகிறான், குற்றங்களை நீக்குகிறான். குருவாக வருகிறான்ங்கிறது சக்தி நிபாதம், குற்றங்களை நீக்குகிறான்ங்கிறது பாச நீக்கம், உள்ளங்களில் இனிக்கிறான்ங்கிறது சிவப்பேறு. தேவர் தலைவன் என்ற குறிப்பு ஏன் வருதுன்னா, தேவர் தலைவனாக இருக்கிறதுனால தான் இறைவனால் இதை செய்ய முடியுதுன்னு அர்த்தம். அகில் மரங்கள் சந்தன மரங்கள் என்று ரெண்டு மரங்கள் அடிச்சுட்டு வர்றதை சொல்கிறாரு. எப்படி பஞ்சாக்கர பக்கருடையில ஆற்றில் 5 பொருள் வருவதை சுத்தாவத்தை 5ல் பொறுத்த மாதிரி இங்கே 2 சம்பவம் நடக்குது. அந்த 2 கூட பொருத்தம்னா கூட பொருத்திக்கலாம். பாச நீக்கம் சிவப்பேருக்கு பொருத்தமாக ரெண்டாக சொல்லியிருக்கிறாரு அப்படி சொல்லணும்னா சொல்லலாம், ஒரு வழி.
ம்.
இன்னொரு வழி என்னதுன்னா, அந்த அகில் வந்து இறைவனுக்கு வாசனை பொருள், புகைப்பதற்கு பயன்படுவது. சந்தனம் இறைவனுக்கு வந்து சாத்துவதற்கு பயன்படுத்தப்படுவது. எனவே அகில் சந்தனம் என்பதை கிரியைக்கான ஒரு குறிப்பாக எடுக்கணும்.
ம்.
சேக்கிழார் வந்து ஆற்று நீரை அடியாரோடு ஒப்பிடுறார்ல, அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்கணும். சேக்கிழார் காவிரி ஆற்றை அடியாரோடு ஒப்பிடுறார்.
அடியார்.
மலர்கள்லாம் எடுத்துட்டு வர்ற காவிரி ஆற்றை அதே நாம் இங்கே அப்படியே இங்கேயும் அதே பொருள் எடுக்கலாம்.
ம்.
இந்த ஆறு இந்த மரங்களையெல்லாம் அடிச்சுட்டு வருவதை சிவபூஜைக்கான பொருள் எடுத்து வருகின்ற அடியார்களோடு என்ன செய்யலாம், ஒப்பிடலாம்.
ம். ஒப்பிடு.
நல்ல அரிய மந்திரம், நிறைய சைவ சித்தாந்த செய்தி இருக்கிற மந்திரம். அடுத்த மந்திரம், இந்த மந்திரத்தை படித்து பார்த்துட்டு போகலாம். ஊரார் சுவையாகிய உம்பர் பெருமான் வேறாகிலும், வேறாகிலும்னா நிலத்திலிருந்து வேறாக, மிகு சந்தனமும் உந்தி உந்தின தள்ளி ஆறார் வயல், ஆறார் வயல். அந்த ஆறாருங்கிறதுக்கு பொருள் சொல்லிருக்கு, வேறாங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆறார் வயலன் வயல் அன்பில் ஆலந்துறையாரே. ஆறுங்கிறது ஆற்றை குறிப்பது.
ம். ஆஹா.
ஆற்று நீர் பாய்கின்ற வயலுடைய அன்பில் ஆலந்துறை. சரி, செடியார் தலையில் பலிகொண்டு இனிது உண்ட படியார் பரமன் பரமேட்டிதன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்றேத்தும் அடியார் தொழுமன்பில் ஆலந்துறையாரே. அந்த ஆறாவது மந்திரத்தில் கடைசி 2 வரியில் என்ன இருந்ததோ அதைத்தான் ஏழாவது மந்திரத்தில் கடைசியில் வச்சிருக்கிறார்.
அதை விரிச்சு சொல்றார்.
மலரும் புனலும் தூவி நின்று ஏத்தும் வருதா, அந்த கிரியை வருகிறதா, அந்த கிரியை தான் அங்கே வச்சு எழுதி சொல்கிறார்.
ம். தூவி நின்று ஏத்தும். ம். அதான் அதான்.
ஏழாவது மந்திரத்துக்கான பொழிப்புரை எழுதலாம். முடைநாற்றம் வீசுகின்ற தலையோட்டில் பலி ஏற்பவர் இறைவன். அந்த பலியை உண்பவர், பலினா யாசகம் அல்லது பிச்சை பொருள், அதை உண்பவர். தலைமையுடைய பரம்பொருள். அடுத்த பத்தியாக எழுதணும். மணமிக்க மலர்களையும் நீரையும் தூவி நின்று புகழை பாடுகின்ற அடியவர்களால் தொழப்படுபவர் அன்பில் ஆலந்துறை இறைவர். செடி, இந்த குறிப்புரை செடி என்றால் முடை நாற்றம்னு அர்த்தம்.
இறைவன் பிச்சை ஏற்றல் என்பது வேண்டுதல் வேண்டாமை இலான் என்பதை உணர்த்தியது. படி என்ற சொல்லுக்கு தன்மை, தன்மை என்று பொருள். படினா தன்மை. விளக்கம் எழுதலாம். இறைவன் பதியேற்கிறார், உயிர்களிடம் இருக்கும் பயனற்றதை ஏற்கிறார். மந்திரம் 6 சொல்லப்பட்ட பாச நீக்கத்திற்கு ஏற்றபடி இங்கே பதியேற்றுதல் சொல்றார்.
ம்.
முடைநாற்றமுடைய தலையோடுங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சாதாரண ஒரு டம்ளரில் சுமல் வந்தால் கூட நம்ம டீ குடிக்க மாட்டோம். இறைவன் இப்படி நாடுற பாத்திரத்தில் எப்படி சாப்பிட்றாரு அப்படிங்கிற கேள்வி வராது.
ஆனா வந்து
அது அப்படி பொருள் அல்ல. முடைநாற்றம் வீசுகின்ற தலையோடுங்கிறது அந்த தலையோடு வந்து பழையது அல்லன்னு அர்த்தம்.
ஆ புதியது.
தலையோடு புதியதுன்னு அர்த்தம். புதியது அதாவது ஒவ்வொரு நேரமும் பிரம்மனும் இவங்களும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? யாருடைய தலை அது?
பிரம்ம.
பிரம்மனுடைய தலை. பிரம்மனுடைய தலையை கொய்து அந்த கொய்த உடனேயே யாசகம் பெறுகிறார்னு அர்த்தம்.
ம்.
அது ஒரு பழைய வரலாறு, பழைய கதை என்று நினைத்து விடக்கூடாது. இப்போதான் நடந்திருக்குது. இதுபோல் யார் நடந்தாலும் எப்போ வேணாலும் இதுபோல் என்ன செய்யும், நடக்கும். அதுதான் அந்த இது, அது குறிப்பு. கடந்த மந்திரத்தில் ஆறு வந்து சந்தனத்தையும் அகிலையும் எடுத்துட்டு வருதுனாரு.
ம்.
இந்த மந்திரத்தில் பூஜைக்குரிய மலர்களை அடியார்களை சொல்றார், சிவார்ப்பணம்.
ம்.
இந்த மந்திரத்தில் அடியார்கள் மலர்கள் எடுத்துட்டு வர்றாங்க, நீர் எடுத்துட்டு வர்றாங்க, ரெண்டையும் தூவுறாங்கிறார்.
ம். ம். ஏற்க
அதனால தான் நம்ம வந்து மந்திரம் 6ல் அந்த ஆற்றை எதா பாருங்கன்னு சொன்னோம்.
அடியார்.
அடியார பாருங்க. ஒரு எழுத்து கூட நம்ம தேவையில்லாமல் பதிவு பண்ணலை, கரெக்டாக மேட்ச் ஆகி வரும். அடுத்து மேட்ச் ஆகுதான்னு பார்க்க வேண்டியதில்லை. நம்ம தைரியமாக போயிட்டே இருந்தால் தானாக மேட்ச் ஆகும். நம்ம மன ஒருமையோடு அதில் இருந்தால் தானாக மேட்ச் ஆகும், இல்லைன்னா ராங் ஆயிரும். அதான் பூஜைக்குரிய பொருள் அகில், பூஜைக்குரிய பொருள் சந்தனம். அதை எது எடுத்துகிட்டு வருது? ஆறு எடுத்துகிட்டு வருது. அங்கே ஆறு வந்து அடியாராக இருப்பது என்னது, ஓமையாக சொல்லப்பட்டது. ஆனால் இங்கே வந்து அதை அப்படியே வெளிப்படையாக காட்டுறார். இதில் நாம் வந்து இந்த அடியார்கள் என்னது, மலர்களை எடுத்துகிட்டு வர்றாங்க, தூவி நீரை எடுத்துகிட்டு வர்றாங்க.
என்று வழிபடுகிறார்கள் என்ற குறிப்பை வைத்துக்கொண்டு அங்கு சொல்லப்பட்ட ஆறு என்பது எது என்று புரிந்து கொள்ளணும், அடியார்களாக பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அடியார்
இந்த நீரை அவங்க எதில் தான் எடுக்கணும்?
அந்த ஆற்றுல எடுக்கணும்.
அந்த ஆற்றில் தான் எடுக்கணும். நீரை ஆற்றில் தான் எடுக்க வேண்டும். அதான் அந்த மந்திரத்துக்கும் இந்த மந்திரத்துக்கும் என்ன வேறுபாடுனா, ஆறு கொண்டு வந்தது,
ம்.
இங்கே வந்து சாத்துறாங்க, மலர்களை சாத்துகிறார்கள், நீரை சாத்துகிறார்கள், புகழ்கிறார்கள்.
அடியார். ம்.
அங்கு வந்து சாதனம் சேகரிப்பு நிகழுது, இங்கே சாதனத்தை பயன்படுத்துறது நிகழ்கிறது.
இங்கே.
ரெண்டுக்கும் வேறுபாடு ரொம்ப இருக்குது, ரெண்டுக்கும் வேறுபாடு நிறையா இருக்குது. அதில் முக்கியமான செய்தி என்னென்னா, சிவபூஜைக்குரிய மிக முக்கியமான 3 அங்கங்களை சொல்கிறார். ஒன்று மலர், 2 நீர், 3 பாடுதல். இது வந்து முக்கிய அங்கம்.
ம்.
புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, கைகால் குப்பி தொழிற் கடிமாமலர். சிவபூஜைக்கு அடிப்படை இந்த 3 தான், மலர், நீர், பாடுதல். அதை வந்து இதில் அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அது வாங்க வாங்க, அதை இந்த மந்திரத்தில் சொல்லியிருக்கிறதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்த மந்திரத்துக்கான பொருள் மட்டும் எழுதுங்க. 8வது மந்திரம், நீலகண்டர் நடனமாடுபவர், சடையில் நாகமுடைய முதல் கடவுள் சிவன். அடுத்தது அடுத்த பத்தியா எழுதணும். தேரில் கொடியுடன் விளங்கியவன் இலங்கை தலைவன் ராவணன். அவனை மலையின் கீழ் அழுத்தியவர் சிவன். இந்த அன்பில் ஆலந்துறை அடியார்கள் அருள் பெறுவதற்கு இடமாக இருக்கிறது. அங்கு இறைவன் எழுந்தருளி இருக்கிறார். படத்து ஆறு அரவம்னு ஒரு வரி இருக்குது. படத்து ஆறு அரவம், அதற்கு படம் உடைய பாம்புன்னு அர்த்தம்.
ஆதி என்ற ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு முதல்வன் என்று பொருள். விளக்கம் எழுதலாம். இறைவன் விடம் உண்டது பேராற்றலும் பேரருளும். நாகத்துடன் விளங்குவது குண்டலினி சக்தியும் சுத்தமாயையும் குறிப்பது. விடம் உண்ணுதல் சுத்தமாயைக்குரிய அதிதெய்வமாக இருத்தல், குண்டலினியா சக்தியாக இருத்தல், இது எல்லாமே அவன் முதற்கடவுள் என்பதை காட்டுவது. அதனாலதான் முதற்கடவுள்ங்கிறார். முதற்கடவுள் தான் விடம் உண்ண முடியும், முதற்கடவுள் தான் நடனமாடுறவராக இருக்க முடியும், முதற்கடவுள் தான் சுத்தமாயே என்ன செய்ய முடியும், சுத்தமாய்க்கு அதிதெய்வமாக இருக்க முடியும். முதற்கடவுள் தான் யாராக இருக்க முடியும், நாகத்தை குண்டலினி சக்தியாக என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அப்படி புரிந்து கொள்ளணும். குண்டலினி சக்தியை திருமாலாக பார்க்கிறது அயனா பார்க்கிற ஒரு மரபே கிடையாது. அதனால முதற்கடவுள் என்றார். சமீபத்தில் ஒரு தேவார வகுப்பில் ராவணனை தன் திருவடிக்கு அழுத்தி கனிவித்தார்னு படிச்சிங்கல்ல, அது எல்லா நேரமும் எடுக்கணும்.
ஆ.
அது நம்ம நான் அதை சொல்லி 5 வருஷம் ஆயிடுச்சு. ராவணன் மேல் காலை வைத்ததை எதாவது எடுத்துக்கலாம், கருணையாக எடுத்துக்கலாம்னு நான் 5 வருஷத்துக்கு முந்தைய அந்த பாயிண்ட் சொல்லியிருக்கேன்.
கருணை.
ஆனால் தேவாரத்தில் பிரமாணம் இருக்குது. ராவணன் மேல் தன் திருவடியை அழுத்தி கனிவிப்பதற்காகங்கிறார். ராவணன் பக்குவம் பெறுவதற்காக இறைவன் அவனை உதைத்தார். அது மரக்கருணையாக இருந்தாலும் ராவணனுக்கு அது எதாகவே கிடைத்தது, அறக்கருணையாகவே கிடைத்தது.
அருள் அருட்கருணை.
அதையும் திரும்ப அவரே சொல்றார். அன்பர்கள் அருள்வதற்குரிய இடம்ங்கிறார். திரும்ப என்ன சொல்றாரு? அடர்த்தவன் சொல்லிட்டு அன்பர்கள் அருள் புரிவதற்குரிய இடம்ங்கிறார். விடத்தார் திகழும் இடரன் நடமாடி படத்தார் அரவம் விரவும் சடை ஆதி. சடை ஆதின்னு பிரிக்கணும். ஆதி முதல்வர். கொடித்தேர் இலங்கை குலக்கோன் வரையாற அடர்த்தார் அருளல் அருள் அன்பில் ஆலந்துறையார். அருளக்கூடியவன். இந்த அருளலை யார் மேலே ஏற்றணும்?
இறைவன்.
ராவணன் மேலே ஏற்றி அவனுக்கும் சொல்லணும். அங்கே இருக்கிற அடியார்களுக்கும் அருள் செய்கிறான், ராவணனுக்கும் அருள் செய்தான்.
ராவணனுக்கு அருள் செய்கிறார்.
அந்த ஒரு பாயிண்டை லைஃப் லாங்காக சொல்லலாம். கனியை வைப்பதற்காக காலை ஊன்றினான். அது நம்ம வகுப்பில் நம்ம முதல்ல பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நம்ம எதாக எடுத்துக்கொள்ளணும்? அருளலாக எடுத்துக்கொள்ளணும்.
அருள் அறக்கருணை.
தேவாரத்தை நிறைவு பண்ணுறோம். அடுத்த பகுதி போகிறோம்.